om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் ஒரு தடவை வாக்கு கொடுத்துட்டேனா அது ஒருபோதும் பொய்யாகாதுன்னு உனக்கு தெரியும் தானே? இப்போ நான் சொன்னதை முழுசா கேட்டு முடிச்ச 10 நிமிஷத்துல உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. காரணம் இல்லாம நான் எதையும் சொல்லவோ செய்யவோ மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும். இப்போது அப்படிதான் நான் சொன்ன போல வாக்கை காப்பாத்துவதற்காக உன் கூடவே இருந்து உனக்கு எந்த குறையும் வராம எல்லாவற்றையும் நீ நினைச்சதை விட நிறையவே நிறைவாகவே உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போறேன். நீ என்னவோ வாழ்க்கையில எதையுமே தொலைச்சிடக்கூடாது, எல்லாத்தையும் பத்திரமா பாதுகாப்பா வைக்கணும்னு ரொம்ப கவனமாக இருப்பதாலேயோ என்னவோ எல்லாமே உன்னை விட்டு தொலைஞ்சு தொலைஞ்சு போகுது. இது மனித வாழ்க்கையின் இயல்பான ஒரு விஷயம்தான். உதாரணத்துக்கு ஒரு சிலர் வாழ்க்கையில எந்த விஷயத்தையுமே சரியாக எடுத்துக்காம எல்லாத்தையுமே அலட்சியமாக கையாளுவார்கள். ஒரு பொருளையே வாங்கினா கூட அதை ரொம்ப அலட்சியமா அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி போட்டுட்டு சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு அந்த பொருள் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா உழைக்கும். அவங்களும் ரொம்ப வருஷம் அதை பயன்படுத்துவாங்க. ஆனா எந்த மனிதர் ரொம்ப கவனத்தோட ஒரு பொருளை வாங்கி அதை பத்திரமா பாதுகாக்கிறாரோ அதுதான் சீக்கிரம் பிரச்சனையை கொடுத்துரும், ஏதாவது சரியில்லாம குறையாயிடும். உன் வாழ்க்கையிலையும் நீ அப்படிதான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பத்திரமா பாதுகாப்பா செய்யணும்னு நினைக்கிறதாலேயோ என்னவோ எல்லாமே உனக்கு பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் இருக்கிறதா? ஓ வாழ்க்கைய இந்த முருகப்பெருமான் ஏன் கிட்ட ஒப்படைச்சிடு. உன்னை மட்டும் இல்ல, உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையுமே பாதுகாக்க கடமைப்பட்டுள்ள உன் அப்பன் முருகன் உன்கிட்ட இருக்கிற விஷயத்தையும் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களையும் மட்டும் பாதுகாக்காம விட்டுடுவேனா என்ன? ஒரு சின்ன பொருளா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன உறவாக இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அதை என் பொறுப்புல பாதுகாப்பா விட்டுட்டீனா அதை பத்திரமாக பாதுகாத்து உனக்கானதை வாழ்நாள் முழுவதும் உன் கைகளிலேயே இருக்கும்படி என்னால செய்ய முடியும் என் செல்வமே. நீயே நினைச்சு பார்க்காத பல நல்ல விஷயங்களை நீ எதிர்பாராத நேரத்துல உன் வாழ்க்கையில நான் நடத்தி வைப்பேன்னு இப்போதே இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இனிமே எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாகவே நடக்க போகுது. நீ நல்லவங்க நினைச்சு பழகுனவங்கெல்லாம் உனக்கு வலியையும் வேதனையையும் ஏமாற்றத்தையும் கொடுத்துருக்கலாம். ஆனா நீ அதை பெருசா நினைச்சு வருத்தப்படாத.
உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றுவதற்கான நல்ல வழிகளை உன் கூடவே இருந்து நான் காட்டுறேன். சில பேருக்கு நீ என்னதான் சில விஷயங்களை தெளிவாக எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஆனா உன்னை புரிஞ்சுக்கிட்ட சில பேருக்கு நீ எந்தவித வார்த்தைகளும் பேசாமலேயே நீ என்ன நினைக்கிற என்ன யோசிக்கிறன்றத சரியாக புரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி 1000 வார்த்தைகளால் சொல்ல முடியாத அர்த்தமான பேச்சுக்களை உன் மௌனத்தாலேயே புரிந்து கொள்ளக்கூடிய, உன்னை நல்லா தெரிஞ்ச உன்னை நல்லா புரிஞ்ச மனிதர்கள் இருந்தாங்கன்னா அவங்க எப்பவுமே உன் கூடவே இருக்கும்படி நீ தக்க வச்சுக்கோ என் செல்வமே. என் அருளின் மூலமாக நீ நீண்ட நாளாக காத்திருந்து எதிர்பார்த்து கேட்ட வாய்ப்புகளை எல்லாம் இப்போது உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் இந்த மாற்றத்தையே நான் உருவாக்க போறேன். நீ நினைச்ச விஷயம் நிச்சயம் வெற்றிகரமாக கைகூடி வரப்போகுது. உன் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. இனிமே நீ மனசை தெளிவா வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கை பாதையையும் சரியாக தேர்ந்தெடுக்க ஆரம்பி. நீ போகும் பாதையில இருக்கக்கூடிய வழித்தடைகள் எல்லாமே தானாக வழிவிட்டு விலகும்படி உன் அப்பன் murugan உனக்கு ராஜயோகத்துக்கான பாதையை காட்ட போறேன். ராஜயோக வாழ்க்கை எப்படி இருக்கும்னு இதுவரைக்கும் நீ வாழ்ந்து அனுபவிச்சது கிடையாது தானே? இப்போது அதற்கான வேலைகளை எல்லாம் நான் செய்றேன். ராஜயோகத்தோடு கூடிய சுகபோக சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து அதிர்ஷ்டமும் அற்புதமும் நிரம்பி வழியும்படி நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில செய்வேன் என இப்போதே இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. எல்லா சிக்கல்களையும் கடந்து வந்துவிட்ட உனக்கு இப்போது நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. இனி எந்த சிக்கல்களும் பிரச்சனையும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் சிறப்பாக நான் நடத்தி கொடுக்கிறேன். நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கலங்க வேணாம். ஏன்னா என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்க போறதில்ல. இந்த முருகப்பெருமான் நானும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ பக்தியோடு என்னை நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன் துயரத்தை போக்கி துன்பத்தை நீக்கி உன்னை சிறப்பாய் வெற்றிகரமாய் நான் வாழ வைக்கிறேன். சில பேர்கிட்ட எல்லார்கிட்டையும் பேசணும் பழகணுன்ற ஆசை இருக்கும். ஆனா அவங்களுக்கு நேரம் இருக்காது. ஆனா சில பேருக்கு பேசுறதுக்கு நிறைய இருக்கும், நேரம் இருக்கும். ஆனா மற்றவங்க கிட்ட போய் எதுக்கு நம்ம பேசணுன்ற அந்த மனசும் எண்ணமும் இருக்காது. ஆனா யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்றதை தேர்ந்தெடுப்பது நீ கிடையாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில காலமும் சூழ்நிலையும் தான் நீ யாரை பார்க்கணும் யாரை பார்க்க கூடாது, யார்கிட்ட நீ பேசணும் பேசக்கூடாதுன்றதையெல்லாம் தீர்மானிக்கும் விஷயங்களாக இருக்கு. உதாரணத்துக்கு நீ நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா காலம் உன் வாழ்க்கையில என்னென்ன ஆட்டம் ஆடுதுன்னு உனக்கே புரிய வரும். நீ யாரை பார்க்கவே மாட்டோன்னு நினைச்சியோ அவங்கள பார்த்துருக்க தானே?
யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டியோ அவர்களிடம் பேசுவதற்கு உனக்கு சந்தர்ப்பமே கிடைக்காம போயிருக்கு கடைசி வரைக்கும். இப்படி உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் காரண காரியத்தோடு தான் நடக்குது. நீ யாரை பார்க்கணும், யாரை பார்க்க கூடாது, யாரிடம் பேசணும், யாரிடம் பேசக்கூடாது என காலமும் சூழ்நிலையுமாக இருந்து உன் அப்பன் murugan நான் தான் உன் வாழ்க்கையில அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஒரே ஒரு முறை திருச்செந்தூருக்கு வந்து என்னை தரிசனம் செஞ்சீனா உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாயிரும்னு உன் மனசு ஒரு ஓரத்துல சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் கூட நீ என்னை நோக்கி வர முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் உன் உடம்பையும் மனசையும் சோர்வடைய செய்து உன்னை கவலைக்குள்ள அமுக்கி ஆழ்த்தி வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. முதல்ல இப்பவே நான் உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சிடறேன். அதற்கு பிறகு உன் உடம்பும் மனசும் புத்துணர்வு பெற்ற பிறகு நீ என்னை தரிசிக்க வந்தா போதும். அதற்கான காலமும் சூழ்நிலையும் நிச்சயமாக அமையும். உன்னை தாங்குவதற்காகவே மயிலோடும் வேலோடும் சேவலோடும் இந்த திருச்செந்தூர் கடற்கரையில உனக்காக உன் பிரியமான அப்பன் murugan காத்துக்கிட்டே இருப்பேனேன் செல்வமே. நீ உன் மனசுல எந்த அளவுக்கு என் மேல அன்பா பாசமா உயிருக்கு உயிராக நேசம் வச்சிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ என் மேல வச்சிருக்க தூய்மையான பக்தியை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அளவுக்கு என்னை தீவிரமாக நம்பி வணங்கும் உனக்கு எந்த குறையும் வரவிட மாட்டேன். ஒருபோதும் உன்னை கண்ணீர் சிந்த விட மாட்டேன். நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு தருவேன். உனக்கு என்ன வரம் வேணும்னு மட்டும் என்கிட்ட கேளு. உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி நானே உன்னை மகிழ்விப்பேன் என் செல்வமே. உன் வேதனை என்னன்னு, உன் கவலை என்ன, உன் கஷ்டம் என்னன்னு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுல இருக்க வருத்தத்தை எல்லாம் முழுவதுமாக என்கிட்ட சொல்லி முடி. அதை விட்டுட்டு மற்றவங்க கிட்ட போய் சொல்லணும்னு நினைச்சினா உன் கஷ்டத்தை விட அவங்க கஷ்டம் பெருசுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர உன் வேதனையை அவங்க ஒரு பொருட்டா கூட நினைக்க மாட்டாங்க. நீ வேணா யார்கிட்டையாவது போய் உன் கஷ்டத்தையும் கவலைகளையும் ஒரு நிமிஷம் சொன்னீன்னா அவங்க 10 நிமிஷம் அவங்களோட கஷ்டத்தையும் கவலைகளையும் பெரிதுபடுத்தி பெருசாக உன்கிட்ட சொல்லிக்கிட்டு அடுக்கிக்கிட்டு போய்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல யாருடைய வாழ்க்கையில தான் கஷ்டம் இல்லை? ஆனா எல்லா மனிதர்களும் மற்றவங்களை விட என் கஷ்டம்தான் பெருசு, நான் தான் துன்பத்தை அனுபவிக்கிறேன், நான் தான் சிக்கலிலும் பிரச்சனையிலும் இருக்கிறேன்ற நினப்போட தான் சுத்திக்கிட்டு திரியிறாங்க. உன் வேதனைய மனிதர்கள் யாருமே புரிந்து கொள்ள போவதில்லை. அவங்க கிட்ட போய் நீ ஆறுதல் தேடுனீனா அது இன்னுமே உனக்கு மனசு கஷ்டத்தை தான் கொடுக்கும். உனக்குள்ள இருக்கிற என்னை உன் மனதார உணர்ந்து கொண்டு உனக்கான ஆறுதலை என்கிட்ட வந்து தேடு.
ஏதாவது ஒரு ரூபத்துல நானே உன்னை தேடி வந்து உன் சிரமங்களையும் சிக்கல்களையும் உன் மனச்சுமைகளையும் பாரத்தையும் நான் இறக்கி வைக்கிறேன். எல்லாமே உனக்கு கஷ்டமாவும் கவலையாவுமே இருந்ததுன்னா சும்மா கோயிலுக்கு வந்து என்னை பார்த்துட்டு போனீனா கூட உன் வேதனையை தீர்த்து வச்சு உனக்கு மன அமைதிய நான் தருவேன் என் செல்வமே. என் பார்வை உன் மேல இருக்குங்கிறத நீ மறந்துட வேணாம். உன் மனசை அமைதிப்படுத்தி என்னை நன்றாக உற்று நோக்கு. மனசளவுல உனக்கு எந்த கவலையும் குழப்பமும் வேண்டாம். சில விஷயங்களை மனசுல போட்டு குழப்பி குழப்பி யோசிச்சு நீயும் நொறுங்கி போயிருக்க. நீ சின்ன சின்ன விஷயம் உனக்கு பிரச்சனை நினைச்சா கூட என்னை கூப்பிட்டினா நான் உனக்காக ஓடோடி வருவேன். இந்த சின்ன விஷயத்தெல்லாம் murugan கிட்ட கேட்கணுமான்னு நீ யோசிக்க வேணாம். அது எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் அப்பா முருகா இதை சரி செய்யு என்கிட்ட சொன்னீனா உனக்காக ஓடி வந்து அதை நிச்சயமாக சரி செய்திடுவேன் என் செல்வமே. உன் கண்கள்ல வழியும் கண்ணீர் துடைகளை துடைக்கக்கூடிய அப்பனாக நான் இருக்கும்போது நீ எதுக்குமே கலங்க வேணாம். கூடிய சீக்கிரம் எல்லாம் உனக்கு சாதகமாக மாறும்படி உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் நான் செய்ய போறேன். என் துணை உனக்கு எப்போதுமே இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும்? எப்பவுமே நான் உனக்கு அப்பாவாக இருக்க தான் ஆசைப்படுறேன். வாழ்க்கையில நீ நிறைய விஷயங்களை செய்யறது பாவம்னு உனக்கும் தெரியும். நீயும் தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய தப்பு செஞ்சு பாவத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்க. புண்ணியம் எதுலெல்லாம் கிடைக்கும், என்னவெல்லாம் செஞ்சு புண்ணியத்தை சேர்த்து வைக்கலான்னு சொல்றத நல்லா கேட்டு அதன்படி உன்னால முடிஞ்ச விஷயங்களை எல்லாம் செய்யி. நான் சொல்ல போற விஷயம்ன்றது நீ கோடி கோடியா செலவழிச்சுதான் புண்ணியம் சம்பாதிக்கணும்னு இல்லை. அழுதவனை சிரிக்க வச்சாலும் அதுவும் புண்ணியம்தான். அடிமைத்தனத்தோட வாழ்பவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து சிந்திக்க வச்சாலும் அதுவும் புண்ணியம்தான். அடுத்தவங்க கிட்ட நீ அன்பா பாசமா நடந்து அவர்களையும் அப்படி செய்ய சொன்னா அதுவும் புண்ணியம்தான். யாருமே ஆதரவு இல்லாம அனாதையா இருப்பவர்களை வாழ உதவி செஞ்சாலும் அதுவும் புண்ணியம்தான். உன்னை பெற்ற தாய மனசு குளிர வச்சாலும் புண்ணியம்தான். உன்னை பெற்ற தகப்பனை தலை நிமிர்ந்து வாழ வச்சாலும் அதுவும் புண்ணியம்தான். உன் கூட பிறந்த அண்ணனுக்கு சரியா பங்கு கொடு. உன் அக்கா தங்கைக்கு சரியாக சீர்சீதனம் செய்து கொடு. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவன் பசிய போக்கு. அன்னதானம் செய்து அறத்தையும் புண்ணியத்தையும் சேர்த்துக்கோ. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் ஓ மேல அன்புள்ளவர்களாக இருக்கும்படி நீயும் அன்பை காட்டினா அதுவும் புண்ணியம்தான் என் செல்வமே.
எல்லாரையும் உறவுகள் சொந்தம்னு நினைக்காம அர்த்தத்தோடு நல்ல மனசு உள்ளவங்களை மட்டும் உறவாக நினைச்சினா அது கூட புண்ணியம்தான். அடுத்தவங்க மேல அக்கறை காட்டினா அதுவும் புண்ணியம்தான். ஹிம்சை செய்யாம யாரையும் தொல்லைப்படுத்தாம அஹிம்சையை பழக்கினாலும் அதுவும் புண்ணியம்தான். இந்த அகில உலகத்தையும் நினைச்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சாலும் அதுவும் மிகப்பெரிய புண்ணியம்தான். இப்படி நீ இருந்த இடத்துல இருந்தே எந்த செலவும் இல்லாம பெருசா கஷ்டப்படாம புண்ணியம் செஞ்சு சுகமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இவ்வளவு வழிகள் இருக்கும்போது ஏன் கஷ்டப்படுற? உன்னால முடிஞ்ச நல்ல காரியங்களை செஞ்சு புண்ணியத்தை சம்பாதிச்சுக்கோ. உன் வாழ்க்கை சிறப்பானதாக நிச்சயம் மாறும்.